ஸ்ரீராம் ஜென்ம பூமியை மீட்பதற்காக விஸ்வ ஹிந்து பரிஷத் முழுமையாக களமிறங்கி ஸ்ரீ ராம ஜென்ம பூமி விடுதலை வேள்விக்குழு என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இதன் முதல் நடவடிக்கையாக இந்துக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஸ்ரீ ராமர் ஜானகி ரத யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி பீகாரில் தொடங்கப்பட்டது. வீதி வீதியாக வந்த ரத யாத்திரை மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. பீகாரின் குக் கிராமங்கள் வரை சென்ற ரதமானது அக்டோபர் ஆறாம் தேதி அயோத்தியை வந்தடைந்ததையொட்டி அக்டோபர் ஏழாம் தேதி நாடெங்கிலும் அயோத்தி ஸ்ரீ ராம ஜென்ம பூமியையும் மீட்டே தீர்வோம் என்ற உறுதிமொழி ஏற்கப்பட்டது. ஜானகி ரத யாத்திரையானது ஒவ்வொரு பகுதியாகச் சென்று இந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கையில் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிரதமர் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டதால் தற்காலிகமாக ரத யாத்திரை நிறுத்தி வைக்கப்பட்டது. சரியாக ஓராண்டிற்கு பின்னர் அயோத்தி மீட்பு பணி மீண்டும் விஸ்வரூபம் எடுத்தது. இந்த முறை ஒரு ரதம் அல்ல, பத்து ரதங்கள் வலம் வந்தன. உத்தரப்பிரதேசத்தில் ஏழு ரதங்களும் பீகாரில் மூன்று ரதங்களும் யாத்திரையை தொடங்கின. பகவான் ஸ்ரீராமர் இரும்பு கம்பிகளாலான சிறைக்குள் இருப்பது போன்ற விக்கிரகங்களை கொண்ட ரதமானது பட்டி தொட்டி எங்கும் வருகையில் இந்துக்கள் கொதித்தெழுந்தனர். ஸ்ரீராமனை சிறையில் இருந்து மீட்க வேண்டுமென வெகுண்டெழுந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜனவரியில் விஸ்வ ஹிந்து பரிஷத் ஸ்ரீராமரை அடைத்து வைக்கப்பட்டுள்ள கதவுகள் திறக்கப்படவில்லை எனில் உடைக்கப்படும் என்று கெடு விதித்தது. நாடெங்கிலும் உள்ள இளைஞர்கள் இந்த அறைகூவலுக்காகவே காத்திருந்தனர். அரசாங்கம் நடுங்கியது. விஸ்வ ஹிந்து பரிஷத் பூட்டை திறந்தால் இந்துக்கள் ஒற்றுமை மேலும் ஓங்கிவிடும், இதை விடக்கூடாது என்று எண்ணியவர்கள் ஆள் வைத்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். நீதிமன்ற கேள்விகளுக்கு எதிரான எந்த ஒரு கருத்தையும் இந்துக்கள் தெரிவிக்கக்கூடாது என மாவட்ட ஆட்சியரால் மாவட்ட கண்காணிப்பாளருக்கு வாய்வழி உத்தரவு வழங்கப்பட்டிருந்தது. கோவில் கதவை திறந்து விடுவதால் வானம் என்ன இடிந்தா விழப்போகிறது? உடனடியாக கோவிலை திறக்க உத்தரவிட்டது. தீர்ப்பு வழங்கிய நாற்பது நிமிடங்களில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து பத்தொன்பது மணியளவில் ஸ்ரீராமரை அடைத்த சிறை கதவுகளின் பூட்டுக்கள் உடைக்கப்பட்டன. இந்த நிகழ்வு இந்துக்களிடையே உற்சாகத்தை அதிகப்படுத்தியது. கோவிலை மீட்டு விடுவோம் என்ற தன்னம்பிக்கையை கூட்டியது. நிலைமை இவ்வாறு சுமூகமாக சென்று கொண்டிருக்கையில் பாபர் மஸ்ஜித் மீட்பு நடவடிக்கை குழு என்ற அமைப்பு தடையை மீறி அயோத்தி ஆக்கிரமிப்பு கட்டிடத்தில் தொழுகை நடத்தப் போவதாக அறிவித்தது. விழித்து கொண்ட விஸ்வ ஹிந்து பரிஷத் ராம் ஜென்ம பூமியில் ஒரு இஸ்லாமியர் நுழைந்தாலும் டெல்லி ஜும்மா மசூதியில் ஒரு லட்சம் இந்துக்கள் ஒன்று கூடி ஹனுமான் சாலிசா படிப்போம் என்று அறிவித்தது. உத்தரப்பிரதேசத்தில் கான்பூர் முதலான பல மாவட்டங்களில் பஜ்ரங் தள் தொண்டர்கள் பள்ளி வாசலுக்குள் ஹனுமன் சாலிசா படித்துவிட்டனர். இஸ்லாமியர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. மேலும் விஸ்வ ஹிந்து பரிஷத் பந்த் அறிவித்தது.
கடைகள் திறக்கப்படவில்லை, பள்ளிகள் இயங்கவில்லை, தொழிற்சாலைகள் மூடப்பட்டன, பொது போக்குவரத்து முடங்கியது. அரண்டு போன இஸ்லாமிய ஜமாத்தார் ஆளுக்கு ஒரு பக்கமாக ஆளுக்கு ஒரு தொலைக்காட்சிகளில் பேட்டியளித்தனர். அயோத்திக்கு ஒருபோதும் செல்ல மாட்டோம், நிகழ்ச்சியை ரத்து செய்கிறோம் என்று இஸ்லாமியர் அறிவித்தாலும் விஸ்வ ஹிந்து பரிஷத் தொண்டர்களுக்கு முழு நம்பிக்கை இல்லை. உத்தரப்பிரதேசத்திற்குள் வரும் வாகனங்கள் அனைத்தும் சோதனை செய்யப்பட்டன. இஸ்லாமியர்கள் வாகனங்களில் இருந்தால் கீழே இறக்கிவிடப்பட்டனர். அயோத்திய மாநகருக்குள் ஒரு இஸ்லாமியர்களும் நுழையவில்லை. இந்நிகழ்வானது இந்துக்களின் மத்தியில் புது நம்பிக்கையை ஏற்படுத்தியது. அயோத்தி மைந்தன் ஸ்ரீராமர் பாரத திருநாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் சொந்தமானவர் என்பதில் கோவில் கட்டுவதில் ஒவ்வொருவருக்கும் பங்கு இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ராம் சிலா யாத்திரை தொடங்கப்பட்டது. இதன் நோக்கம் நாடு முழுவதும் மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் கிராமங்களிலிருந்து மக்கள் பூஜித்த செங்கலை சேகரிக்க வேண்டும். அவ்வாறு சேகரித்த செங்கற்களை கொண்டு அயோத்தியா ஆலயத்தின் அடித்தளம் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் திட்டம். ராம் சிலா யாத்திரை மக்களிடையே பெரும் ஆதரவை பெற்றது. மக்கள் தாமாக முன்வந்து தங்களது சொந்த செலவில் செங்கலை வழங்கினர். மேலும் மேற்கு வங்கம், தமிழ்நாடு மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களில் இஸ்லாமிய ஓட்டுக்களை வாங்க வேண்டுமென்ற குறுகிய மனப்பான்மையில் ஊர்வலத்திற்கு இடைஞ்சல் கொடுத்தனர். இவற்றையெல்லாம் கடந்து ஊர்வலமானது சீரும் சிறப்புமாக நடந்தது. தமிழகத்தில் மட்டும் ஐந்து ரதங்கள், ஜாம்பவான், நீலன், நலன், சுக்ரீவன், அங்கதன் என்ற ஐந்து ரதங்கள் தமிழகம் முழுவதும் வலம் வந்து இந்துக்களிடையே ஒற்றுமையையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடைபெற்ற துறவியர் மாநாட்டில் நவம்பர் பத்தாம் தேதி அயோத்தியில் ஆலயத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெறும் என்று அறிவித்தது விஸ்வ ஹிந்து பரிஷத். இந்நிகழ்ச்சியை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று எண்ணிய அன்றைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு திட்டம் தீட்டினார். மடாதிபதிகளின் சொல்லை ராம பக்தர்கள் மீற மாட்டார்கள். அதனால் யமுனை நதிக்கரையில் ஆசிரமம் வைத்திருந்த மிக பிரபலமான சாமியாரான தேவ் ராகா பாபாவை சந்தித்து விஹெச்பி நடவடிக்கையை தடுத்து நிறுத்திட கோரிக்கை வைக்கச் சென்றார். ஆனால் நடந்ததோ வேறு. பாபா அவர்கள் விஹெச்பி நடவடிக்கையை தடுக்கக்கூடாது என்று பிரதமருக்கு கட்டளையிட்டார். வேறு வழி இல்லாமல் நடையை கட்டினார் ராஜீவ். ஆனால் பாபாஜி அவர்கள் தவயோகி அசோக் சிங்ஹால் அவர்களிடம் எந்த காரணம் கொண்டும் அயோத்தி நடவடிக்கையில் பின்வாங்கக்கூடாது, ஆலயம் கட்டி முடிக்க வேண்டும் என்று சத்தியம் வாங்கினார். ஆயிரம் தடைகள், மத்திய மாநில அரசுகளின் நெருக்கடிகள் எதையும் பொருட்படுத்தவில்லை ராமபக்தர்கள். திட்டமிட்டபடி நவம்பர் பத்தாம் தேதி சரியாக ஒன்று முப்பத்தைந்து மணியளவில் உலகமே எதிர்பார்த்த ராமர் கோவில் அடிக்கல் நாட்டு விழாவிற்கான முதல் செங்கலை எடுத்து வைத்தார் ஹரிஜன சமுதாயத்தைச் சேர்ந்த பட்டியலின சகோதரர், தீவிர ராமபக்தரான ராமேஸ்வரர் சௌபால். ஆனால் இன்று தமிழகத்தில் பட்டியலின சமுதாய தலைவரான திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேர் கூட கிடைப்பது அரிதிலும் அரிதாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி பாஜக தலைவர் லால் கிருஷ்ணன் அத்வானி அவர்கள் குஜராத் மாநிலம் சோமநாதர் ஆலயத்தில் இருந்து அயோத்தி வரை ரத யாத்திரையை துவக்கினார். ரத யாத்திரை மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. பாரதிய ஜனதா கட்சிக்கும் பெரும் செல்வாக்கை பெற்றுத்தந்தது. எதிர்க்கட்சிகள் நடுங்கின, கூட்டணி கட்சிகளும் திணறின. யாத்திரை முழுமையாக நிறைவடைந்தால் இந்துக்கள் ஒன்றுபட்டு வாக்களிக்க தொடங்கிவிடுவார்களோ என்று பயந்தனர். மத்தியில் பாரதிய ஜனதா ஆதரவோடு ஜனதா தளம் ஆட்சி அமைத்தது. பிரதமராக வி பி சிங் பதவி வகித்தார். ரத யாத்திரை பீகாரை அடைந்ததும் வி பி சிங் மற்றும் லாலு பிரசாத் யாதவ் தூண்டுதலின் பேரில் யாத்திரை தடை செய்யப்பட்டு அத்வானி கைது செய்யப்பட்டார். அத்வானி கைது செய்யப்பட்டது நாட்டு மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஆளுங்கட்சியில் பங்கு வகிப்பதை விட அயோத்தி ஆலயமே முக்கியமென பாஜக தனது ஆதரவை விலக்கிக் கொண்டதால் ஆட்சி கவிழ்ந்தது. யாத்திரை தொடர்ந்து செல்ல முடியாமல் முடக்கப்பட்டது. ராம பக்தர்கள் கைது செய்யப்பட்டனர். திட்டமிட்டபடி அக்டோபர் முப்பதாம் தேதி அயோத்தியை அடைந்தாக வேண்டும். அப்போது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆட்சியில் இருந்த முலாயம் சிங் யாதவ் மத்திய அரசின் மூலம் லட்சக்கணக்கான இராணுவத்தினரை கொண்டு அயோத்திக்கு யாரும் வர முடியாதபடி உத்தரப்பிரதேச மாநிலத்தையே மூடி மறைத்தார். மாநிலத்திற்குள் வாகனங்கள் வர முடியாதபடி குழி தோண்டப்பட்டன, சுவர் எழுப்பப்பட்டன. கண்காணிப்பு வலயத்திற்குள் உத்தரப்பிரதேசம் வந்தது. ராம பக்தர்களை தடுத்திட முடியுமா? திட்டமிட்டபடி அக்டோபர் முப்பதாம் தேதி லட்சக்கணக்கில் கரசேவகர்கள் கூடினர். காவல்துறை தடியடி நடத்தியது, கண்ணீர் புகை கொண்டு வீசியது, காட்டு மிராண்டிகள் போல கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தியது. முன்னூத்தி ஐம்பது ராம பக்தர்கள் பலியாகினர். இத்தனை உயிரிழப்புகள், சிந்திய இரத்த துளிகள் ஆறாக ஓடியது. விஹெச்பி தலைவர் அசோக் சிங்கால் காவல்துறையினரால் கடுமையாக தாக்கப்பட்டார். மண்டை பிளந்தது. இது ராம பக்தர்களை மேலும் கோபப்படுத்தியது. தடுப்புகள் அகற்றப்பட்டன, தடைகள் உடைக்கப்பட்டன. ஆக்கிரமிப்பு கட்டிடத்தை அடைந்த கரசேவகர்கள் கட்டிடத்தின் மேல் மின்னல் வேகத்தில் ஏறினர். காவிக்கொடி ஏற்றப்பட்டது. அடிமை சின்னத்தின் மீது காவிக்கொடியை ஏற்றுவதற்காக ஏறிய ராம் கோத்தாரி, சரத் கோத்தாரி என்ற இரண்டு சகோதரர்கள் காவல்துறையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்டனர். பல உயிரிழப்புகள், இரத்த காயங்கள், ஆயிரம் வலிகளும் வேதனைகளும் இருந்தாலும் அடிமை சின்னம் சிறிதேனும் சேதப்படுத்தப்பட்டதே என்ற சிறிய மகிழ்ச்சியோடு முதல் கரசேவை முடிவடைந்தது.